Budget Housing and Properties, Sai Subiksha Nagar, Walajabad, New Airport பக்கத்துல பிளாட் வாங்கலாமா? Call seven double six seven five double zero five double zero.
முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பற்றி பல்வேறு அமைச்சர்கள், தொண்டர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க.
அதாவது திடீர்னு ஒரு வதந்தி, தம்பி உதயநிதி அவர்கள் திடீர்னு இன்னைக்கு துணை முதலமைச்சராக பதவி ஏற்றுருவாரு, முதலமைச்சர் அவர்கள் அறிவாலயத்துக்கு வந்துட்டாங்க, எல்லா அமைச்சர்களும் வந்துட்டாங்க அப்படின்னு எந்த பல பத்திரிகை சகோதரர்கள் கூட கேட்டாங்கன்னா எனக்கு ஒரு சந்தேகம், நிச்சயமா இன்னைக்கு இருக்காது அப்படின்னு. ஏன்னா அவங்க பகுத்தறிவாதவாதிகள், பாட்டிமா அன்னைக்கு அவங்க நிச்சயமா பதவி ஏற்ப வச்சிருக்கவே மாட்டாங்க. அதனால நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அவங்க வந்து அதனால எல்லாரும் சொன்னாங்க, ஏன் ரொம்ப எல்லா பத்திரிகை வட இந்திய பத்திரிகைக்காரர்களும் நான் சொன்னேன், நான் அதுக்கு வந்து சில கண்டனத்தை தெரிவித்தாலும் எனக்கு நல்லா தெரியும் நிச்சயமா நாலு நல்ல நாள் இல்லை, அதனால அவங்க ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா பகுத்தறிவாதிகள், அவங்க பகுத்தறிவாதிகள். இந்த நான் நின்று சேலஞ்ச் பண்றேன், ஒருவேளை உதயநிதி துணை முதலமைச்சரை பதவியேத்தா அன்னைக்கு முகூர்த்த நாளா இருக்குதா இல்லையான்னு பாருங்க. நம்ம நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு முகூர்த்தமா இருக்காது, அவங்களுக்கு முகூர்த்த நாளா தான் இருக்கும். ஆக மக்களை அப்பட்டமாக ஏமாற்றுகிறார்கள். இன்னொன்னு, எல்லாவற்றையும் விட கவலைப்பட வேண்டியது அண்ணன் துரைமுருகன் தான். ஆனா அவரையே வைத்து துணை முதலமைச்சரா வரணும்னு சொல்ல வச்சாச்சு. அண்ணன் பழனி மாணிக்கத்துக்கு விருது கொடுத்து ஆக இன்னொரு விருதை வாங்குற மாதிரி. ஆக அன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பவள விழா தொண்டர்களுக்காக நடத்தப்பட்டதல்ல, உதயநிதிக்கு முடிசூட்டுவதற்கு ஒரு ஆரம்ப விழா அதுதான் அது. இன்னைக்கு வந்து இதுதான் நாங்க வாரிசு அரசியல்னு சொல்றோம். திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் சிந்திக்க வேண்டும். அண்ணாதுரை, நீங்கள் எப்படி நாவலர் நெடுஞ்செழியனை சுட்டி காண்பித்து விட்டு மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் அந்த நிலையை எடுத்தாரோ, அதாவது அவங்க சொல்றாங்க, அண்ணன் ஸ்டாலின் பேசும்போது சொல்றாரு, இருபத்தஞ்சாவது வருஷம் ஆட்சி நாம கொண்டாடும் பொழுது நம்ம ஆட்சியில இருந்தோம், ஐம்பதாவது வருஷம் கொண்டாடும் போது நம்ம ஆட்சியில இருந்தோம், எழுபத்தைந்தாவது வருஷம் கொண்டாடும் போது ஆட்சியில இருந்தோம், இருபத்தைந்தாவது வருஷம் ஆட்சியில இருக்கும் போதும் கருண கருண கலைஞர், அப்புறம் ஐம்பதாவது வருஷம் ஆட்சி நட அவங்க பவள விழா பொன் விழா கொண்டாடும் போதும் கலைஞர், எழுபத்தைந்தாவது விழா ப பவள விழா கொண்டாடும் போது ஸ்டாலின், நூறாவது விழா கொண்டாடும் போது உதயநிதி, அப்புறம் நூத்தி இருபத்தி ஐந்தாவது விழா கொண்டாடும் போது உதயநிதியின் மகன். பாவம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும், கலைஞர் குடும்பம் பிழைத்து கொண்டே இருக்கும். இதுதான்.
மது ஒழிப்பு.